இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது மகர ராசி. மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசிங்க. நில ராசி, ரொம்ப பொறுமையான ராசியும் கூட. அதே மாதிரி ரொம்ப புத்தி கூர்மை உள்ள ஒரு ராசி அப்படின்னாலும் இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க. அதே மாதிரி இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் யார்? நீதிமான். நீதிமான் என்பதனால எந்த ஒரு இடத்துலையுமே இந்த மகர ராசி அன்பர்கள் நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது தெரிந்தவங்களுக்கு யாருக்காவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. சூரிய பகவான் உங்களுடைய ராசியில மூன்றாம் இடத்துல இருக்கிறார். தொழில் காரணமாக நீங்கள் மேற்கொள்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெ வெளியில் ஏதாவது தொழில் காரணமாக வெளியில் போகிறீங்க அப்படின்னா அந்த வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். சகோதரர்கள் மூலமாக சின்ன சின்ன சலசலப்புகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த சலசலப்புகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. மனைவியின் ஆசையை இந்த டைமு நிறைவேற்றுவீங்க. நீண்ட நாளாக அவங்க ஒரு விஷயம் ஒரு பொருள் கேட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதையெல்லாம் இந்த டைமும் கொஞ்சம் அதிகமாக செலவு செஞ்சு வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா வருகின்ற நாட்கள் வீண் வம்பு வராமல் இருக்கிறது நல்லது. ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா வீண் வம்பு வராமல் உங்களால் ஓரளவுக்கு சரி செய்ய முடியும். இந்த டைமும் கொஞ்சம் கோபம் வரும், கவனமாக இருங்க. அதே மாதிரி வீண் வாக்குவாதம் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நிதானமாக இருங்க. செவ்வாய் ஆறு மற்றும் ஏழாம் இடத்துல இருக்கிறாங்க. அதனால் நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத அறிந்து நீங்கள் ஒரு முடிவு எடுப்பீங்க. அது உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு கொஞ்சம் புரிந்து செயல்படுங்க. அவசரப்பட்டு வார்த்தை விட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கெட்ட பேர் வர மாதிரி அமைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட வேண்டாம். பிள்ளைகள் மூலிமா கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. பிள்ளைகளை அவங்களுடைய போக்கில் விட்டு பிடிக்கிறது நல்லது. அதே மாதிரி வீண் பிடிவாதம் கொஞ்சம் வரும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் செவ்வாய் ஆறு மற்றும் ஏழாம் இடத்துல இருக்கக்குள்ளே கொஞ்சம் பிடிவாதம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது.
அதனால் குடும்பத்தில் கூட சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பாதிப்புகள்லாம் அவ்வளோவா உங்களை பாதிக்காது. புதன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு நல்ல நிகழ்வு இந்த டைமு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். இறக்குமதி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் அமோகமான லாபம் இந்த டைமு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சின்ன சின்ன இடையூறுகள்லாம் தாண்டி இந்த டைமு நீங்கள் வெற்றி பெறுவீங்க. உறவினர்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இந்த டைமு உங்களுடைய உறவுகள் உங்களை கோபப்படுத்துகிற மாதிரியே பேசுவாங்க. அதனால் உறவுக்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க. அவங்களுடைய வார்த்தை நுணுக்கங்களை அறிந்து நீங்கள் பேசுகிறது ரொம்பவும் நல்லது. சுக்கிரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். நியாயமாக இருந்தாலும் கூட மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத மாதிரி நீங்கள் பேசுகிறது நல்லது. ஏன்னா இந்த டைமு இவங்க ஏன் அநியாயத்துக்கு இப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன கோபங்கள் அதிகமாக வரக்கூடிய சூழ்நிலை இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரத்தில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் நிதானமாக இருங்க. நியாயத்தை பொறுமையாக நீங்கள் வெளிப்படுத்துறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பாதிப்புகள் உங்கள் மேலே திரும்பிடும். கவனமாக இருக்கிறது நல்லது. சனி பகவான் இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். தொழிலில் சின்ன சின்ன சறுக்கல்கள் இந்த டைம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ராகு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். திடீர்னு பண வரவு இருக்கும், உங்களை திக்குமுக்காட வைக்கும். அதனால் கையில் காசு தங்குவது அப்படிங்கிறது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கொஞ்சம் கடினம் தான். இந்த வாரத்துலேயும் அந்த மாதிரி தான். கொஞ்சம் கையில் காசு பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் தாராளமாக செலவு பண்ணலாம் அப்படின்னு நினைப்பீங்க. வந்த உடனே அடுத்த கடமை பார்த்திங்கன்னா கடன்லாம் அடைச்சிட்டு கையில் காசு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு தோணும். முடிந்தால் இந்த மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்றுட்டு வாங்க. அதுவும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் கூட்டிகிட்டு குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். கேது பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். ஆன்மீக சிந்தனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பெரியவங்களுடைய ஆதரவு இந்த டைமு கிடைத்தாலும் கூட சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்குலாம் சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இந்த டைமு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்க வெற்றியை நோக்கி வாழ்ந்து வர்றவங்க. எவ்வளவு பின்னடைவு வந்தாலும் என்னால் முயற்சி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு குணம் படைத்தவங்க இவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்களுடைய முயற்சி எல்லாத்தையுமே வெற்றியாக்குவாங்க. நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாராட்டுக்குள்ள உரிய ஒரு நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. இதுவரை தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த டைமு நீங்கள் செய்து முடிப்பீங்க. புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வியாபாரத்தில் கூட இதுனா வரைக்கும் சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. இனி அது எல்லாமே படிப்படியாக உங்களை விட்டு விலகும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா இனி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இதுனா வரையிலும் பட்ட கஷ்டங்கள் இனி உங்களை விட்டு விலக போகுது அப்படின்னே சொல்லலாம். இதுனா வரையிலும் சனியோட பிடியில் நீங்கள் இருந்தீங்க, அதனால் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. இனி உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரப்போகுது. நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அரசு பணியில் இருந்த அந்த தொய்வு நிலை கூட மாறி ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இந்த டைமில் ஒரு முக்கிய பொறுப்பு தேடி வரும். இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால இந்த டைமில் நீங்கள் திட்டமிட்டு செயல்படுவீங்க. உங்களுடைய திறமை வெளிப்படும் அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் கூட ஒரு சுபகாரியம் இந்த டைமு நடக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். உங்கள் நீண்ட நாளாக நம்ம வாடகை வீட்டிலேயே இருக்கிறோம், சொந்த வீடு கட்டி குடிபெயரணும் அப்படிங்கிற உங்களுடைய நீண்ட நாள் ஆசை இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால சின்ன சின்ன உடல் பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. யாருக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாக்கு கொடுக்க வேண்டாம். வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் யாருக்கும் நீங்கள் வாக்கு கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் எட்டு ஒன்பதாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப அமோகமான நட்சத்திரம். எதுலையுமே நிதானமாக செயல்படக்கூடியவங்க, நினைத்ததை சாதிக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் பொறுத்த வரையிலும் இது நாள் வரையிலும் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ராகு சூரியன் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு வேலையுமே வெற்றியாக்குவாங்க. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துவார். சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து உள்ள நபராக, நல்ல ஒரு கௌரவம் உள்ள நபராக இனி இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க வர வலம் வர போறீங்க. தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். செய்து ஒரு தொழிலில் கூட நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். செவ்வாய் பகவான் எதிர்பார்த்த அனைத்தையுமே நிறைவேற்றுவார். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் இதுனா வரையிலும் சின்ன சின்ன போட்டிகள் இருக்கும். இனி அந்த போட்டிகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க விடாமுயற்சியோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்கி வெற்றி பெறக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் செவ்வாய் பகவான் உங்களுடைய திறமையை அதிகரிப்பார், செல்வாக்கை உயர்த்துவார். வியாபாரத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டு பண்ணுவார். அரசு வழியில் கூட இதுனா வரையிலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இந்த பிரச்சனை சரியாகும். தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்கள் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பகவானுடைய அருள் பரிபூரணமாக இருக்கிறதுனால அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பாதிப்புகள் தான். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மரியாதை உள்ள ஒரு நபராக இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க இனி வலம் வர போகிறீங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பண வரத்தும் ஓரளவுக்கு நிறைவாக இருக்குது. நீண்ட நாள் கனவும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அதே மாதிரி படிப்பில் கொஞ்சம் மாணவர்கள் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெற முடியும். உங்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏப்ரல் பத்தாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. எதெல்லாம் தடையாக இருக்கோ உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு, வியாபார வளர்ச்சிக்கு எதெல்லாம் தடையாக இருக்கோ அதெல்லாம் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.